Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வீட்லேயும் கார்த்திகை தீபம் எப்படி போச்சு? நல்லபடியாக விளக்கேற்றி எல்லோரும் சாமி கும்பிட்டிங்களா? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வந்து அந்தளவுக்கு விசேஷமாக போகலங்க. ஏன்னா ஃபேமிலியோட எல்லாருக்குமே ஃபீவர். என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு கேட்டாலே தெரியும், அந்தளவுக்கு ஃபீவர், கோல்டு. ஒரு டூ டேஸாகவே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வீடுமா தான் அலைஞ்சிட்டு தெரியிறேன். அதனால தான் என்னால் சரியாக விளாக் போட முடியல, லைவ் எதுவும் வர முடியல. ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஃபீவர் எல்லாம் சரியாகி எல்லோரும் நார்மல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வந்து லைவும் லாங் வீடியோவும் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சின்னதாக ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று பார்த்துடலாம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு கொஞ்சம் முத்தெல்லாம் கூட்ட வேண்டியது இருந்து மழை பெய்யா மழை பெஞ்சிட்டு இருந்தனால பார்த்தீங்கன்னா முத்தம் எதுவுமே என்னால் கூட்ட முடியல. பார்க்கவே கொஞ்சம் அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு லேடிஸ்க்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னா அந்த வீடு எந்த நிலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லேடிஸ்க்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, இது நம்ம மெது மெதுவாக கூட்டிடலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டேன். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா துணி எல்லாமே துவைச்சி கொடுத்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா அதை வந்து காய போட்டுட்டேன். இந்த ஃபீவர் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் ஃபீவர் வந்தது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருந்தேன். எனக்கு ஃபீவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க.
இப்போ ஹஸ்
ஹஸ்பண்டுக்கு ஓகே, எனக்கு வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் குட்டி தம்பிக்கும் ஃபீவர்னால அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சு குட்டி தங்கத்துக்கு இப்போ பரவாயில்ல. ஹர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஃபீவர் வந்து குறையல, விட்டு விட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா மறு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். ரொம்ப நாளாக நோட் பண்ணாமே இருந்தேன். இந்த வெத்தலை செடிக்கு தண்ணி அந்தளவு விடலை. மழை பெஞ்சனால சாரல்லே கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. மணி பிளான்ட்டுக்கு வெத்தலைக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாத மாதிரி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா டிஃபன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காய சட்னி அதை ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, வெங்காயம் தான் இருந்தது. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருந்தது. சரி வந்து நம்ம கடலைப்பருப்பு நிறைய போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தோசை தான் ஊற்ற போகிறேன். நம்ம வீட்டில் தோசை மாவு வந்து ஏற்கனவே ஆட்டி வச்சது வந்து இருந்தது. அந்த வகையில் இப்போ தோசை தான் கை கொடுத்துட்டு இருக்க முடியாத நேரத்தில் ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபில்லிங்காகவே இருக்குது. இட்லி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பசங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து மொத்தமாக தோசையை ஊற்றி ஊட்டிடுறது. குட்டி தங்கம் தாங்க பாவம் ரொம்ப வந்து சிரமப்பட்டுட்டான், அவனுக்கு தான் ரொம்ப முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி தங்கம் வந்து நல்லா தான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே எனக்கு வந்து குளிக்கிறதுக்காக வெந்நி தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் போட்டிருந்தாங்க. நான் போய் வெளியில் உட்காந்து நல்லா வந்து குளிராக இருக்கவும் அடுப்பு பக்கத்தில் உட்காந்து கூதல் காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல. நீங்கள் எல்லாருமே வீட்டில் வந்து பார்த்து பத்திரமா சேஃப்டியாக இருங்க குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஹர்ஸுக்கு வந்து ரொம்ப ஃபீவராக இருந்தனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் வந்து தான் நான் வந்து வீட்டில் விளக்கே வச்சேன். விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வீட்டில் எந்த விளக்குமே நான் க்ளீன் பண்ணவே இல்லை. சரி நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கு வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்றனால கடையில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி விளக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் சாஸ்திரத்துக்கு வீட்டில் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு நான் வந்து விளக்குமே ஏற்றிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் கார்த்திகை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் விளக்கு எல்லாமே விளக்கி விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ஹர்ஷு பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப வந்து டல்லாக தான் இருக்கா, அவன் ஃபீவரு. சரி அவங்க வந்து தீபாவளிக்கு வெடித்த பட்டாசு வந்து கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலாம்னு சொன்னப்போ அவங்க கேட்டதுன்னா இவங்க எடுத்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. Okay, bye friends.